இந்த கேரட் ஜூஸ் எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போம் வாங்க.
பாருங்க, நான் இப்போ ஒரு அஞ்சு கேரட் எடுத்து வச்சுருக்கேன். இது தொலி சீவ தேவையில்லை, ஏன்னா வடிகட்ட தான் போகிறோம் நம்ம. இதை நம்ம மிக்சியில் பொடியாக நறுக்கி சுற்றிக்கிடலாம். இந்த மாதிரி கட் பண்ணி போட்டிருக்கேன் கேரட்டை.
இந்த மிக்சியில் போட்டு சுற்றிக்கிடுவோம்.
இந்த மாதிரி நம்ம துருவியிருக்கோம். இது எவ்வளோ இருக்குன்னு நம்ம பார்த்துக்கிறலாம். நம்ம நல்லா நைஸாக நம்ம துருவிட்டோம். இது கிட்டத்தட்ட ஒரு டம்ளர் கிட்ட இருக்குது. கொஞ்சம் குவிய குவிய ஒரு டம்ளர் இருக்குது நமக்கு. இப்போ இந்த கேரட்டுக்கு ரெண்டு டம்ளர் தண்ணி நான் எடுத்து வச்சுருக்கேன். இதை நம்ம மிக்சியில் கொஞ்சமாக போட்டு கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு நம்ம அடித்து வடிகட்டி ஊற்றிக்கிடலாம். இந்தளவு நம்ம ஃபஸ்ட்டு போட்டிருக்கோம். அதுக்கு ஒரு அரை டம்ளர் தண்ணி ஊற்றி அடித்து எடுத்துக்கிடுவோம். இப்போ இந்த மாதிரி நம்ம அடிச்சிருக்கோம். இப்போ இதை ஊற்றி நம்ம வடிகட்டிக்கிடலாம். இது சக்கை தான், இது நமக்கு தேவையில்லை. இப்போ நெக்ஸ்ட்டு நம்ம போட்டு அடிச்சுக்கிடுவோம். அது பாட்டுக்கு இறங்கிட்டு இருக்கட்டும். இது வந்து அடுத்த செட்டு போட்டு இன்னொரு அரை டம்ளர் தண்ணி ஊற்றி அடிச்சுக்கிடுவோம் அதை. இப்போ நம்ம அடுத்த செட்டு ஊற்றிக்கிடலாம். இது வடியட்டும். இந்த மாதிரி நம்ம எல்லாத்தையும் நம்ம வடித்து எடுத்துக்கிடுவோம். இப்போ பாருங்கள், இது பூரா நமக்கு சக்கை தேவையில்லை. இப்போ இந்த அளவு கல்கண்டு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நம்ம ஒரு ஃபுல் டம்ளர் கேரட் எடுத்தோம். அதில் பாதி நான் கற்கண்டை எடுத்திருக்கேன். இந்த கல்கண்டை இந்த மிக்சியில் போட்டு ஃபஸ்ட்டு ஒரு சுற்று சுற்றிக்கிடுவோம். இப்போ பாருங்கள், இந்த கல்கண்டு நம்ம இந்த மாதிரி நம்ம திரிச்சிருக்கோம். இது நம்ம கொஞ்சோண்டு இந்த ஜூஸை ஊற்றி நம்ம மிக்சியில் இன்னொரு சுற்று சுற்றிட்டு வந்துக்கிறலாம். கொஞ்சமாக ஊற்றி இந்த மாதிரி நம்ம சுற்றி இருக்கோம். இப்போ இந்த கேரட் ஜூஸில் இந்த கல்கண்டையும் இதையும் போட்டு நம்ம கலந்துக்கிடலாம். ஏன்னா கல்கண்டு வந்து கரையாது, அதனால நம்ம மிக்சியில் ஒரு சுற்று சுற்றினோம்னா தான் அது கரையும்.
இப்போ இதில் நான் ஒரு அரை எலுமிச்சம்பழம் எடுத்து வச்சுருக்கேன். இதை இந்த கேரட் ஜூஸில் புழிஞ்சுக்கிடுவோம். கொஞ்சோண்டு தான். இந்த மாதிரி ஒரு கரண்டி வச்சு கலந்து விட்டுக்கோங்க. இப்போ கிளாஸில் ஊற்றி சர்வ் பண்ணலாம். எப்படி இருக்குன்னு பார்ப்போம். இப்போ இந்த மாதிரி இந்த கேரட் ஜூஸை நம்ம சர்வ் பண்ணிக்கிடலாம். நம்ம சும்மா ஒரு கால் கிலோ தான் போட்டிருப்போம். நம்ம நாலு பேர் சாப்பிட்ற மாதிரி வந்துருச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.